மலேசியாவில் ஒரு பர்மிட்டில் பணிபுரிய அதிக அளவில் ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். சேலை விற்பனை பிரிவில் பணிபுரிய 2100 முதல் 2400 ரிங்கிட் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 42,800 முதல் 48,800 வரை கிடைக்கும். ரெடிமேட் ஆடைகள் விற்பனை பிரிவில் பணிபுரிய 1800 முதல் 2100 ரிங்கிட் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 36,800 முதல் 42,800 வரை கிடைக்கும். இமிடேஷன் ஜுவல்லரி விற்பனை பிரிவில் பணிபுரிய 1800 முதல் 2100 ரிங்கிட் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 36,800 முதல் 42,800 வரை கிடைக்கும். பெண்கள் ஆடைகளை தைக்கக்கூடிய டெய்லர்களுக்கு 2100 முதல் 2400 ரிங்கிட் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 42,800 முதல் 48,800 வரை கிடைக்கும். மினி மார்ட் சேல்ஸ்மேன் பிரிவில் பணிபுரிய 1800 முதல் 2100 ரிங்கிட் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 36,800 முதல் 42,800 வரை கிடைக்கும். அக்கவுண்டன்ட் வேலைக்கு 2100 முதல் 2400 ரிங்கிட் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 42,800 முதல் 48,800 வரை கிடைக்கும். மேலும் உணவு இல்லை, தங்குமிடம், பெர்மிட், லெவி ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. தினமும் 12 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். வாரம் அரை நாள் விடுமுறை அளிக்கப்படுகிறது. 3 ஆண்டுகள் கான்ட்ராக்ட். இந்த வேலைகளுக்கு 44 வயது வரை விண்ணப்பிக்கலாம். ECR மற்றும் ECNR passport ஏற்றுக்கொள்ளப்படும். குறைந்தபட்சம் 3 ஆண்டுகளுக்கு மேல் சம்பந்தப்பட்ட பிரிவுகளில் பணிபுரிந்த அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். விருப்பமுள்ளவர்கள் பாஸ்போர்ட் காப்பி, போட்டோ, பயோடேட்டா ஆகியவற்றை 9655809510 என்ற Whatsapp எண்ணிற்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.